இங்க ரோஹிணி சாப்பிடாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீனா பாத்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு ரோஹிணியோட ரூமுக்கு வராங்க. கரெக்டா அந்த நேரம் பாத்தீங்கன்னா விஜயா அவங்க ரூம்ல இருந்து வெளியில வந்தவங்க ரோஹிணியோட ரூமுக்குள்ள மீனா இருக்கிறத பார்த்துட்டு, ஏ இங்க ரெடி பண்ற கையில நெடி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல அத்தை, ரோஹிணி வந்துட்டு சாப்பிடல, அதனால தான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்த அப்படின்னு சொல்லவும், ஏன் ஒரு நேரம் அவ சாப்பிடலைன்னா வந்துட்டு என்ன ஆயிர போகுது, மரியாதை எடுத்துட்டு போடி, அவளுக்கு வேணா வந்து அவ சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க விஜயா பாத்தீங்கன்னா மீனாவை பிடிச்சி திட்டுறாங்க. இங்க விஜயா இப்படி எல்லாம் நடந்துக்கிறத பார்த்துட்டு ரோஹிணி ரொம்பவே கவலைப்பட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இங்க விஜயா உள்ள போனதுக்கு அப்புறம் மீனா மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு ரோஹிணியோட ரூமுக்கு வராங்க. அப்ப ரோஹிணி இருந்துட்டு, அதான் ஆண்டி திட்டினாங்களா, மறுபடியும் எதுக்கு எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லவும், இல்ல இல்ல அவங்க ரூம்குள்ள போயிட்டா, நீங்க சாப்பிடுங்க, மத்தியானம் வந்து சரியா சாப்பிடல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரோஹிணி இருந்துட்டு, இல்ல அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், ஏங்க அவர் இனி வீட்டுக்கு வரலன்னு சொல்லி தான் கவலைப்பட்டு இருக்கிறீங்களா, நீங்க சாப்பிடுங்க அவர் வந்துருவாரு அப்படின்னு சொல்லவும், அதுதான் ஆன்ட்டி வந்துட்டு வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லி மனோஜ் கிட்ட சொல்லிட்டாங்கல்ல. அப்ப மீனா இருந்துட்டு, இல்லைங்க அவர் வந்துட்டு உங்க வீட்டுக்கார கூப்பிடறதுக்கு தான் போயிருக்காரு, கண்டிப்பா வந்து அவர் கூட்டிட்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் ரோஹிணி இருந்துட்டு, இல்ல மீனா நான் சாப்பிடல அப்படின்னு சொல்லவும், சொன்னா கேளுங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இங்க முத்து பாத்தீங்கன்னா மனோஜ் கிட்ட வந்து, ஏன்டா கொஞ்சமாவது அறிவு இருக்கா, அம்மா வந்து வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொன்னா இப்படி உட்காந்துட்டு இருப்பியாடா, இங்க உன் பொண்டாட்டி உன்னை காணாம அவங்க அதுக்கு சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கு, நீங்க என்னமோ அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இங்க உட்காந்துட்டு இருக்க, வாடா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்ப மனோஜ் வந்துட்டு, இல்லடா அம்மா வந்து சத்தம் போட, நீ வாடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோஜை கூட்டிட்டு வீட்டுக்கு வராரு. இங்க மீனா மறுபடியும் சமாதானப்படுத்தி ரோஹிணியை சாப்பிட சொல்லவும், அப்ப கரெக்டா முத்து பாத்தீங்கன்னா ரூம்குள்ள வராரு. அப்ப மீனா வந்துட்டு நான் தான் சொன்னலங்க அவர் கூட்டிட்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லவும், கரெக்டா பாத்தீங்கன்னா மனோஜ் உள்ள வராரு. அதை பார்த்து ரோஹிணிக்கு வந்துட்டு ஆச்சரியமா இருக்கு, இந்த முத்துவும் மீனாவை நம்ம வந்துட்டு எந்த அளவுக்குலாம் கேவலப்படுத்தியிருக்கோம், ஆனா நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது வந்துட்டு இவங்க தான் வந்துட்டு ஹெல்ப் பண்றாங்க, நாண்டி நம்ம சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டி என்னன்னு சொல்லிட்டு நம்மளை எப்படிலாம் பேசிட்டு போனாங்க, ஆனா இந்த மீனா பாரு நம்ம சாப்பிடலன்னு சொல்லிட்டு எவ்வளவு கவலைப்பட்டு இங்கேயே சாப்பாடு எடுத்து வந்து கொடுக்குறா, இந்த முத்து என்னடான்னு நம்ம மேல கோவமே இருந்தாலும் மனோஜ் வரலன்னு சொல்லிட்டு அவங்க கையோட கூட்டிட்டு வந்திருக்காங்க, நம்ம தான் வந்துட்டு இத்தனை நாள் எங்களை புரிஞ்சுக்காம போயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.